என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி ஐயா சொல்லிட்டாரு சிற்றுரையை ஆற்றுங்க அப்படின்னு. அதனால் நான் கம்மியாகவே பேசிட்டு போயிடுறேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் எனக்கு எங்கள் ஐயா சொல்லி கொடுத்த ஒரு எளிமையான வழி, ரொம்ப ஈஸி. இதுக்கெல்லாம் வந்து பெரிய ஜோதிட நாணமெல்லாம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஏற்கனவே நிறைய பக்கம் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இங்கே வந்து இதுதான் முதல் தடவை. நான் ஜோதிடத்துறையில் வந்து எல்லா பக்கம் போய் தேடி படித்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மண்டைக்கு ஏறல. நம்ம சிற்றறிவுகளை வந்து இது படிக்க முடியுங்கிற ஸ்டேஜில் வெளியில் போயிடலாம், இது எதுக்கு மறுபடி படிச்சுக்கிட்டு இதுக்கு செலவு பண்ணுற காசுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட நல்ல ஜோதிடர் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து நம்ம பலன் கேட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற இருக்கிற காலகட்டத்தில் படிச்சுட்டு இருக்கிறேன். முடிக்கும்போது இது கடைசியாக ஒரு விதி சொல்கிறார், ஜோதிடத்தை எனக்கு எதுவுமே புடி புடி வரல அப்படிங்கும்போது இதை சொல்கிறார். இப்போ சரி, அப்புறம் நான் வந்து கிராஸ் கொஸ்டின் கேட்குறேன், ஜோதிடம் தான் எல்லாமே பண்ண முடியுமா, ஜோதிடம் எல்லாம் பண்ண முடியாதா, இது நம்புற மாதிரி ஒரு விதி சொல்லுங்கள் அப்படிங்கிறேன். அப்புறம் அதுலேயும் வந்து விஞ்ஞானம் மெய்ஞானம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே போகல அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவர் எனக்கு சொல்கிறார், சரி உனக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி ஒரு இது அப்படிங்கிறது எது அப்படின்னு சொல்கிறேன்னா, திருமணம் அப்படின்னு பண்ணுறோம் நம்ம பொருத்தம் இதெல்லாம் எல்லாருமே பார்க்குறோம். பாருங்கள், நான் சொல்கிற விதி இது ஐயா சொல்லி கொடுத்த விதி. நூற்றுக்கு நான் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்புவேன், உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக வரும். பத்து சதவீதம் வேறு காரணங்களால் அது போகும், அதை கண்டுபிடிக்க முடியும் ஒரு ஜோதிடர்னால. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்கள் யாருக்கு திருமணம் ஆயிருந்தாலும் சரி, உள்ள இனிமேல் திருமணம் ஆக போகுதுனாலும் சரி, அவிகளோட லக்னத்துக்கு ஒன்றாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, இந்த அதிபதியினோட தொடர்புல தான் கணவனாக இருந்தால் மனைவியாக வருவாங்க, மனைவியாக இருந்தால் கணவனாக வருவாங்க. யார் வேணால் ஆராய்ந்து பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கிறீங்களே எடுத்து போட்டு பார்க்கலாம். இது வந்து யாரோ ஒருவருக்கு முதல் வரும், இது ஒரு எழுபது சதவீதத்துலேருந்து எண்பது சதவீதம் வந்துடும். சில பேர்த்துக்கு ரெண்டு பேர்த்துக்குமே இது பொருந்தி வரும். யாருக்கு வேணால் இருக்கலாம். தாலி கட்டும்போது இதுதான் விதியாக இருக்கும், இதான் கடவுள் நிர்ணயிச்சுக்கிற இது. இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஜோதிடம் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ பன்னெண்டு லக்னத்துக்குமே நான் சொல்லிட்டு வரேன், ஏன்னா நேரம் குறைவாக இருக்குதுங்காட்டி ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க ஒரு ஆணோ பெண்ணோ அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கணவனோ மனைவியோ வரக்கூடியவங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மேச லக்னமாக இருப்பாங்க, இல்லைன்னா ரிஷப லக்னமாக இருப்பாங்க, இல்லைன்னா விருச்சிக லக்னமாக இருப்பாங்க, இல்லைன்னா துலா லக்னமாக இருப்பாங்க, இல்லை என்றால் ராசியாக இருப்பாங்க.
சரிங்களா? இது புரியுதா? இது ஒன்றை புரிஞ்சுட்டிங்கன்னா போதும், பன்னெண்டு லக்கத்துக்கு ஈஸியாக நீங்களே போட்டு பார்த்துக்கலாம். இதெல்லாம் பெரிய ஜோதிட நாணமெல்லாம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற திருமண ஆணைங்க, உங்கள்கிட்ட வர ஜாதகத்தை எல்லாத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள். அப்போ தெரியும் இதனோட இது எவ்வளோ இது அப்படிங்கிறது. நான் இதுக்கப்புறம் தான் இதுக்கு ரொம்ப எனக்கு ஆர்வம் வந்ததே இந்த ஒரு ஒரு விதியினால தான். இப்போ இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விதி எனக்கு பொருந்தி பிடிச்சி போனங்காட்டி தான் இதுக்கு மேலே இன்னும் நிறைய இருக்குது, நம்ம தேடணும் அப்படின்ட்டு படிக்க ஆரம்பித்தது. மேச லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா மேசம், ரிஷபம், துலாம், விருச்சிகம், இது லக்னமாக இருக்கும், இல்லைன்னா ராசியாக இருக்கும். இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாயினோட நட்சத்திரமாக இருக்கும், இல்லைன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கும். இது இல்லாமல் இந்த க ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க ஆணோ பெண்ணோ அப்படின்னா கண்டிப்பாக அவிய திருமணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஏதோ ஒன்றில் அவிய கணவனோ மனைவி இருப்பாங்க. இது மேச லக்னத்துக்கு. அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு வாங்க. ரிஷபத்துக்கு அப்படித்தான். ரிஷபம், மிதுனம், சரிங்களா, விருச்சிகம், தனுசு, இது ராசியாவோ லக்னமாவோ இருக்கும் கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ. இல்லைன்னா இது அதிபதி நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிரன் நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், குரு நட்சத்திரம், சரிங்களா, செவ்வாய் நட்சத்திரம், இது நாலு தான் இருக்கும். இதுக்குள்ளே இருப்பாங்க. எதுங்க? சரிங்களா? சிம்பிள். இதில் என்ன ஞாபகம் வச்சுக்கோன்னா, ஒரு லக்னத்தை எடுத்துக்கிறீங்க, போர்டில் ஓதுனா டக்குன்னு சொல்லிடுவேன். ஒரு லக்னத்தை எடுத்துக்குவீங்க. ஒன்றாவது லக்னங்கிறது ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று லக்னங்கிறது ஒன்று தான். ஒன்றா அந்த லக்னத்துக்கு சம்மந்தமாக இருக்கும், இல்லைன்னா அதுக்கு அடுத்த வீடு ரெண்டாம் வீடாக இருக்கும், இல்லைன்னா அதுக்கு ஏழாவது வீடாக இருக்கும், இல்லைன்னா அதுக்கு எட்டாவது வீடாக இருக்கும். இப்போ இங்கே இத்தனை பேர் இருக்கிறீங்க, திருமணமானவங்க அத்தனை பேர்த்து ஜாதகத்தில் இதை ஒப்பிட்டு பாருங்கள். நான் பன்னெண்டு லக்னத்தையும் சொல்லிட்டு வந்துடுறேன். இங்கே இருக்கிற ஆளில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் கரெக்டாக நிற்கும், இல்லாமல் போகவே போகாது. நீங்கள் என்னங்கய்யா கரெக்ட் இல்லை, இதுதான் விதிங்க. நான் தான் சொல்கிறேன், இந்த ஒரு ரூலுக்காகத்தான் ஜோதிடத்துக்கு நான் அதுக்கப்புறம் பயணிச்சேங்கிற பாருங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். நீ அதுலேயுமே இன்னும் ஒரு சதவீதம், நான் தொண்ணூறு சதவீதம் கர சரியாக வரும்னு சொல்கிறேன். பத்து சதவீதத்துக்கு இன்னும் வேறு விதிகள் இருக்குது, அதை எடுத்த வகுப்பாட்ட போகும், சொல்ல முடியாது. அதுக்காக சொல் அதான் நீங்கள் இது மூணுக்குள்ளே ஏதோ ஒன்று நட்சத்திர தொடர்போ ராசி தொடர்போ லக்ன தொடர்போ இருந்துடும். நான் சொல்கிற அதிபதி, சரிங்களா? இப்போ மேச லக்னத்துக்குன்னு உதாரணம் சொல்கிறேன். அவர் ஒன்றா இப்போ ஒரு கண கணவன் வச்சுக்கோங்க, ஆண் ஜாதகன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு மனைவி வந்து எப்படி இருப்பாங்கன்னா, மேசம் ரிஷபம் துலாம் ரிஷபம், சாரி மேசம் ரிஷபம் துலாம் விருச்சகம், இது ராசியாவோ லக்னமாவோ மனைவிக்கு இருக்கும். சரி, இது எதுவுமே இல்லை, நீங்கள் சொல்கிற நாலு ராசியும் இல்லை லக்னம் இல்லை அப்படின்ட்டிங்கன்னா செவ்வாயினோட நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் இருக்குது. சரிங்களா? மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், இதில் ஏதோ ஒன்றில் அவங்க மனைவி பிறந்திருப்பாங்க. சரி, இதுவும் இல்லைன்ட்டு நீங்கள் ஒதுக்கிடுங்க. அடுத்தது என்னென்னா சுக்கிரன் இருப்பார். பரணி, பூரம், பூராடம், இதுக்குள்ளே தான் இருக்கும். இதை விட்டு விதியே போகாதுங்க. சரிங்களா? இதை வச்சுட்டு தான் இப்போ நாங்கள்லாம் அந்த நூறு ஜாதகம் கொண்டு வர்றது, பத்து ஜாதகம் கொண்டு வர்றது, திருமணம் பார்க்குறத ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடுறோம். இப்போ நம்மக்கிட்ட வர ஒரு ஆண் ஜாதகம்னா அவங்க லக்னம் என்னன்னு பார்ப்போம். ஒன்று ஏழு ரெண்டு ஏழு எட்டு அதிபதி தொடர்பில் இருக்கிற ஜாதகத்தை மட்டும் முதல்ல எடுத்து பொருத்தம் பார்ப்போம். புரியுதுங்களா? அதை மீதி இருக்கிறத பார்க்க மாட்டேன்னு இல்லை, அதெல்லாம் கடைசியாக பார்த்துக்குவோம். இதுக்குள்ளே தான் அமையுங்கிறது இருக்கும். நீங்கள் ஆணைங்களையும் பார்க்கலாம், இனிமேல் ஆக போகிறவங்களும் எழுதியே கொடுக்கலாம், பார்த்துட்டு நீங்கள் சொல்லலாம். அடுத்தது மிதுனத்துக்கு வரேன். ஒருத்தர் ஆணோ பெண்ணோ மிதுன லக்னமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ரிஷப சொல்லிட்டுங்களாங்க. இப்போ மூணாவது மிதுன லக்னங்க. சரிங்களா? மிதுனமாக இருக்குது ஒருத்தர் ஆணோ பெண்ணோ மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்கன்னா மிதுனம், கடகம், தனுசு, மகரம், இது ராசியாவோ லக்னமாவோ இருக்கும். இல்லைன்னா புதன் நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம், குரு நட்சத்திரம், சனி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது நாலாவது கடக லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கடகம், சிம்மம், சரிங்க, மகரம், கும்பம், இது ராசியாவோ லக்னமாவோ இருக்கும். இல்லைன்னா சந்திரன் நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம். சரிங்களா? அடுத்தது என்னங்க? சனி நட்சத்திரம். இது மூணுக்குள்ள கணவன் மனைவியாக அமைவாங்க. அடுத்தது சிம்ம லக்னம். சிம்மம், கன்னி, சரிங்களா, மக மகரம் சார் கும்பம், மீனம், இது ராசி லக்னமாக இருக்கும். இல்லைன்னா சூரியன் நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், சனி நட்சத்திரம், குரு நட்சத்திரம், இதில் தான் ராசி நட்சத்திரமாக இருக்கும். இல்லைன்னா லக்னமாக இருக்கும். இதுக்குள்ளே தான் வரும். அடுத்தது கன்னி. கன்னி நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோதான். கன்னி, துலம், மீனம், மேசம், இது ராசியாவோ லக்னமாவோ இருக்கும். இல்லை இந்த அதிபதியினோட நாலு வீட்டு அதிபதியினோட நட்சத்திரங்களில் அவங்க இருப்பாங்க, கணவனோ மணவனோ. அப்படின்னா புதன் நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், குரு நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம். சரிங்களா? இதையெல்லாம் எடுத்து செக் பாருங்க. இதெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கைங்கிறது. இதெல்லாம் சும்மா ஒரு ரெண்டே லைன். இதுக்கு வந்து பெரிய ஜோதிட நாணம் இதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. நீங்கள் எடுத்து பாருங்க, யாருமே மறுக்கல. கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் பேர் பார்த்து இருக்கிறாங்க. ஏன்னா கூப்பிட்டது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தையாயிரம் பேர் போட்டு சரியாக இருக்குதுன்னு சொன்னீங்க. நான் இதை பேசுனதுக்கு மட்டும். இதுக்கு முன்னாடியே நிறையா ஜாதகம் நாங்கள் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட மூணு வருஷம் நானும் ஆய்வு பண்ணிட்டு தான் இதை வெளியிலேயே சொன்னேன். ஆனால் என் குருநாதர் முதல்ல சொன்னார். ஆனால் இடையில எனக்கு நம்பிக்கை இல்லை, இது எப்படிடா சொல்கிறது அப்படின்ட்டு. அத்தனை பேர் ரிசல்ட்டு, அத்தனை ஜோதிடர், என் நண்பர்கள், என் உறவினர், என் நண்பர்கள் அத்தனை பேர்த்துலையும் எடுத்து பார்த்துருக்குறோம். ஒன்று ரெண்டு அங்கே மாறும், அதுக்கு விதிகள் இருக்குது. ஆனால் இதை சொன்னீங்கனாலே பெரிய இதாக இருக்கும். ஏ நீங்கள் வேணாலும் எல்லோரும் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என் நம்பர் இருக்குது, கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் எப்போ வேணாலும் என்னை பார்க்கும்போது கூப்பிடலாம். கண்டிப்பாக மாறவே மாற. ஜோதிடம் உண்மையாக இல்லையாங்கிறதுக்கு இந்த ஒரு ரூல் போதும், நம்ம நிரூபித்து காட்ட முடியும். சரிங்களா? அந்த மாதிரி ஒன்று. இதுக்கு எதுக்கு ஜோதிடம் யாராவதுக்கு தெரியணுமா, அவசியம் இருக்கணுமா, படிச்சிருக்கணுமா? ஒன்றுமே கிடையாது, ஈஸியாக பார்த்துக்கலாம். அடுத்தது வரேன், விருச்சிகம். விருச்சிகம், தனுசு, மேசம், ரிஷபம். இது ராசியா லக்னமாகவோ இருக்கும். விருச்சிக லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா இது ராசியாவோ லக்னமாவோ இருக்கும். இல்லைன்னா செவ்வாய் நட்சத்திரம், குரு நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம் இதில் ஒரு பிறந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது தனுசு லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தனுசு, மகரம், மிதுனம், கடகம் இது ராசியாவோ லக்னமாவோ இருக்கும். இல்லை அப்படின்னா குரு நட்சத்திரத்தில் அல்லது சனி நட்சத்திரத்தில் அல்லது புதன் நட்சத்திரத்தில் அல்லது சந்திரன் நட்சத்திரத்தில் நட்சத்திரங்கள்ல இருக்கும். இந்த அதிபதியின் நட்சத்திரமாக இருக்கும், இல்லைன்னா லக்னமாக இருக்கும், இல்லைன்னா ராசியாக இருக்கும். அடுத்தது மகரம். மகர லக்னத்தில் ஒருத்தர் ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மகரம், கும்பம். சரிங்களா? அடுத்தது கடகம், சிம்மம். இது ராசியாவோ லக்னமாவோ அமையும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சனியின் நட்சத்திரம், சந்திரனின் நட்சத்திரம், சூரியனின் நட்சத்திரம் இது வந்து நட்சத்திரங்களாக அமையும். அடுத்தது கும்பம். கும்பம் வந்து பார்த்திங்கன்னா கும்பம், மீனம், சிம்மம், கன்னி இது வந்து ராசியாவோ லக்னமாவோ இருக்குது கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா சனியின் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா குருவின் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா புதன் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. கடைசியாக மீனம் லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மீனம், மேஷம், கன்னி, துலம் இது ராசியாவோ லக்னமாவோ இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா குருவின் நட்சத்திரத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா புதனின் நட்சத்திரத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருப்பாங்க. நட்சத்திரத்தை சொல்லணுமா அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் இல்லையா? இருபத்தேழு நட்சத்திரங்கள் எது எதுன்னு தெரியும், அதுக்கு அதிபதி யாருன்னு தெரியும். இதில் தான் இருக்கும். இப்போ இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் திருமணமானீங்க, கணவன் ஜாதகம், ப கணவன் லக்கணம், மனைவி லக்கணம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே லக்கணம் தெரியும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடும் இல்லையா? சும்மா ஏதோ ஒன்று மைக் கொடுத்துட்டேன்னு உளறிட்டு போகக்கூடாது இல்லைங்களா? அப்படியெல்லாம் இல்லை. இதை நிறையா பேர் ஆய்வு பண்ணி நிறைய ஜோதிடர்களே எனக்கு சொன்னது, என் குருநாதர் ஸ்ட்ராங்காக சொல்லி கொடுத்தது. இதுக்கப்புறம் தான் நான் ஜோதிட பயணத்தை எடுத்துகிட்டு பயணித்தேன். இல்லைன்னு விட்டுட்டு ஓடிடலன்ட்டு இருந்தேன். இது எப்படா படித்து நம்ம எப்போ சொல்லி எப்போ இது பண்ணுறது அப்படிங்கிற லெவலில் இருந்தவன். புரியுதுங்களா? இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா பண்டிட் பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கும் ஈசன் ஜோதிட நில அறக்கட்டளை நிர்வாகிகள் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிந்து என் சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.